வரட்டா ராஜ்குமாரிங்களா? ஏன் அவர்கிட்ட
போட்டு, போட்டு, போட்டு. கார் பார்க்கிங் நேரா போட்டு. கார் பார்க்கிங் நேரா போட்டு.
350 அனுப்பிச்சு.
ஓரமா, ஓரமா பாட்டி இறங்குங்க. ஓரமா பாட்டி இறங்குங்க. வண்டி ஓரமா. நேரா போட்டு. கார் பார்க்கிங் நேரா ஸ்ட்ரைட்டா போட்டு. ஸ்ட்ரைட்டா போட்டு. கார் பார்க்கிங் நேரா.
ஓரத்திலே அன்பான சண்முகனே, கடல் ஓரத்திலே என் அன்பான சண்முகனே. சிவபாத சுப்பிரமணி
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அரோகரா. பெருசாக கேமரா இன்னும் கொஞ்சம் பெருசாக.
அரோகரா. குருசாமி பெருசாகிறார், ஜூம் பண்றாரு.
சாமி இருமுடி கட்ட சொல்ல எடுக்கல, உள்ள வர சொல்ல எடுக்கல, அதெல்லாம் எடுக்க மாட்றாரு சாமி. இங்கே வந்து எடுக்கிறாரு.
சாமி. வீடியோ எடுக்கிறாரு, நீ பார்த்துனே இருக்கணும்.
வீடியோ அப்டேட் பண்ணினே இருக்காரா?
ஆமா.
அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
எல்லா வீடியோவும் குரூப்ல போடுங்க. வீடியோவா போடுங்க, போட்டோ போடாதீங்க. அப்படி இருந்து எடுங்க. முகம் பார்க்காம.
குன்றக்குடியில இருக்கோம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
முருகரை பார்க்க போறோம்.
முருகரை பார்க்க போறோம்.
தரிசனம் பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பார்த்துட்டு வந்துட்டு சிறப்பான அன்னதானம் உண்டு. ஆனால் வந்து
வேணாம் இதா முன்னாடி கிளம்பிச்சு. ஒரு வேளை பேர் பண்ணி முடிஞ்சு இது போயிடுச்சோ கிளம்பி இன்னும் கோயில
ம்.
அவங்க அப்படியே கிளம்பி.